உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ எதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, அதாவது நடிகர் விஜய் தான் அந்த karur இல் நடந்த சம்பவத்துக்கு வந்து நாற்பத்தோரு பேருனுடைய மரணத்திற்கு காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு சாராரும், அதுபோல் வந்து இந்த கூட்டத்தில் வந்து இத்தனை பேர் கூட்ட நெரிசலில் செத்ததுக்கு காரணம் திமுக தான் காரணம் அப்படின்னு சொல்கிறதும், அது மாதிரி இந்த தவெகவை சேர்ந்தவங்க வந்து அந்த இறந்தவங்க வீட்டில் இருக்கவங்களே வச்சு இதுக்கு காரணமெல்லாம் திமுக தான், இது வந்து முழுக்க முழுக்க திமுகவோட சதி, senthilbalaji தான் காரணம், senthilbalaji தான் கைது செய்யணும், இப்படி வந்து பல கோணங்களில் வந்து இந்த karur இல் நடந்த சம்பவத்துக்கு காரணமே திமுக தான், இது வந்து எதிர்கட்சியினுடைய சதி அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்து ஒரு மிகப்பெரிய இதை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க தவெகவினர். சரி, இது மட்டுமா அப்படின்னு பார்த்தோம்னா ஊடகங்கள்லையும் இந்த செய்தியை வந்து மிக வேகமாக வந்து பரப்புகிறாங்க. இந்த சவுக்கு சங்கர் அப்படிங்கிற அந்த புரோக்கர் இருக்கார் இல்லையா, அந்த புரோக்கர் இப்படி வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் எல்லாமே மொதல் வந்து இந்த கூட்டத்தில் வந்து விஜய் அவருடைய கூட்டத்தில் இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்கும்போது, ஒரு நாள் தள்ளி போனோடனே எப்படியும் வந்து நம்ம மக்கள் தான் மறந்து போயிடுவாங்கல்ல. மொதல் நாள் வந்து பெத்த குழந்தைய வந்து பக்கத்தில் நெஞ்சில் ஏறி மிதித்து விஜய் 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 தளபதி தளபதினு கத்தி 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 குழந்தைய சாகடிச்சாலும் அடுத்த நாள் வந்து ஒரு மைக்கை பிடிச்சி தளபதி வந்து காரணம் இல்லை, இது வந்து எதிர்கட்சியோட சதி அப்படின்னு சொன்னால், ஆமாங்க தளபதி மேலே ஒன்றுமே இல்லை, தளபதி என்னங்க செய்வார், என் குழந்தை செத்ததுக்கு காரணம் திமுக தான் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவிற்கு மக்களை வந்து மனநோயாளிகள் போல் மாற்றி வச்சுருக்காங்க இந்த தவெகவினர். இந்த தவெகவினரே வந்து ஒரு ரவுடிசம் மாதிரி தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா திமுக எப்படிப்பட்ட ரவுடி கும்பலோ அது சற்றும் குறைவில்லாமல் இருக்கக்கூடியது தான் தவெக அப்படிங்கிற ரவுடி கும்பலும். நான் வந்து எல்லாரையும் வந்து தவெகவை சேர்ந்த எல்லாருமே ரவுடி கும்பல் அப்படின்னு நான் சொல்லலை, தவெகவில் இருக்கக்கூடியவங்கள சொல்கிறேன். ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா அந்த கூட்டத்தில் வந்து பாதிக்கு பாதி மது போதையில் இருக்காங்க. பெண்கள் கூட்டத்துக்குள்ளே வரக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்புங்கிறதே சுத்தமாக கிடையாது. எங்கே எவன் செயின் வைப்பான், எங்கே வந்து பெண்கள் மேலே எங்கே எவன் எப்படி கை வைப்பான்னு கூட தெரியாத அளவுக்கு மோசமான சூழல் தான் அந்த விஜய் அவர்கள் நடத்துகின்ற ஒரு ஒரு கூட்டத்திலையும் மாநாட்டிலையும் இருக்குது. ஒரு ஒரு கூட்டத்திலையுமே இறப்பு அப்படிங்கிறது நடக்கு. அங்கே வந்து மூச்சு திணறல்னால அங்கே காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அது அனுமதிக்கப்படுறதுங்கிறது தொடர்ச்சியாக நடைபெற்றுட்டு தான் இருக்குது. இது வரைக்கும் இந்த karur சம்பவத்துக்கு முன்னாடி மட்டுமே கிட்டத்தட்ட பத்து பேருக்கு மேலே வந்து இந்த தவெகவினுடைய கட்சியினுடைய கூட்டத்தில் மாநாட்டில் வந்து இறந்துருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ அந்த மாநாடு நடந்துச்சு, விஜய் வந்து ஒரு கூட்டம் நடத்துகிறாரு அப்படின்னா விஜயோட முகம் இருக்குல்ல, அந்த முகம் விஜய்க்கு இருக்க விஜய்க்கு வந்து நடிகர் இந்த விஜய் ரசிகர்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும். விஜய் வந்து அப்படியே வந்து புனிதர், மனித புனிதர், இந்த உலகத்திலே இல்லாத படைப்பாக வந்து கடவுள் வந்து அப்படியே வந்து விஜயை வந்து படைச்சு வச்சிருக்காரு. டேய், விஜய்க்கும் உங்களை மாதிரி ரெண்டு கண்ணு, மூக்கு, வாய், காது இதை தான்டா படைச்சிருக்கான் ஆண்டவன் வந்து. அவனுக்கு ஒன்றும் ஸ்பெஷலாக ஒன்றும் படைச்சிடல. உடனே நம்ம குழந்தை வந்து பெத்த குழந்தை செத்தா பரவாயில்ல, கூட்டத்தில் நமக்கு வந்து விஜய் தான் முக்கியம், குழந்தை செத்துட்டா இன்னொரு பிள்ளைய நீங்கள் பெற்றுக்கலாம், ஆனால் வந்து நம்ம தளபதி வந்து ஒருத்தர் இருக்கார், அவர் போயிட்டா வேறு நமக்கு வந்து வழி இல்லை நாட்டை காப்பாற்று. ஏன்டா பைத்தியத்தை விட முக்கால்வாசி பைத்தியமாக இருக்காங்க. அந்த கூட்டத்துக்கு வந்த ஒருத்தருடைய தகப்பனார் வந்து இறந்துருக்காரு. அதுக்கப்புறமா அவருடைய மூத்த மகள் வந்து இறந்துருக்காங்க மனநிலை சரியில்லாமல். அதன் பின்னர் அவருடைய மனைவியும் அவருடைய மகளும் ரெண்டாவது மகளும் கூட்டத்துக்கு வந்து வந்திருக்காங்க. எம்மா நீ கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா அங்கே இருக்காத, அங்கே கூட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது, அது வந்து நமக்கு சரி இருக்காது, நீ வீட்டுக்கு வந்துருன்னு சொன்னோன்னே நான் விஜயை பார்த்துட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு அவங்க இருந்திருக்காங்க. அப்போ அவருடைய மனைவியும் அவருடைய ஒரே ஒரு குழந்தையும் இறந்துட்டாங்க. ஒட்டு மொத்தமாக அந்த குடும்பமே காலியாக இருக்குது. அது மாதிரி பச்சிளம் குழந்தைய ஒன்னே கால் வயசு குழந்தைய ஒரு தாய் வந்து இழந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து காது கேட்காது, அதே மாதிரி வந்து அவங்களுக்கு பேசவும் வராது. அவருடைய ஒன்னே கால் வயசு குழந்தைக்கு என்ன தெரியும் விஜய்னா எவன் அப்படின்னு தெரியுமா? விஜய் வந்து ஒரு கூத்தாடி, ஒரு படத்தில் நடித்தான் அப்படின்னா அவனுக்கு இரநூறு கோடி சம்பளம் கொடுக்காங்க. நான் உச்ச நடிகர், உச்சத்தை உதறிட்டு வந்திருக்கேன் உதறிட்டு வந்திருக்கேன் இப்படி வந்து உதறிட்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களை வந்து ரசிக போதையில் வச்சு தன்னுடைய முகத்தை காட்டி அந்த மக்களை வந்து கொலை செய்கிறதுக்கு தான் நீங்கள் வந்து இந்த அரசியல் கட்சிக்குள்ளே வந்தீங்களா? அப்போ உங்களுக்கு அரசியலை பற்றின அறிவும் சுத்தமாக இல்லை, அரசியல்னால் என்ன அப்படிங்கிறது தெரியலை, தன்னுடைய முகம்தான் அங்கே வந்து பிராண்டு, இதுக்குன்னு ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாஸ் காட்டணும் மக்கள்கிட்ட வந்து விஜய் வந்துட்டார் அப்படின்னா அப்படியே கூட்டம் வந்து அப்படியே லட்சக்கணக்கில் வந்து கூடிரணும். எப்படி வந்து தேட்டரில் வந்து படம் பார்க்குறதுக்கு வந்து பைத்தியக்கார பயலுக மாதிரி காலையிலே போய் எங்கேயாவது போய் திருடிட்டு வந்து கூட இரநூறு ரெண்டாயிரம் மூவாயிரம் பணத்தை கொண்டு வந்து கூட தேட்டரில் வந்து படம் பார்க்குறதுக்கு காலையிலே வந்து தேட்டரில் காற்று கடந்து அடித்து பிடிச்சி மிதி வாங்கி கண்டவட்டெல்லாம் திட்டு வாங்கி நல்லா சரக்கு அடிச்சுட்டு புல் போதையில் தேட்டருக்குள்ளே போய் தேட்டரில் இருக்க சேரெல்லாம் உடச்சி போட்டு அங்கே இருக்கவனை பூரா படம் பார்க்க விடாமல் கெடுத்து தலைவா தளபதி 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 தளபதினு தேட்டர்லேயே பைத்தியக்காரங்க மாதிரி ஆடி அதுக்கப்புறம் வெளியில் வந்து அந்த கூட்டம் வந்து எப்படி வந்து பைத்தியக்கார கூட்டமாக தெரியுதோ அதே மனப்பான்மையில் எப்படி அப்போ வந்து தேட்டரில் வந்து பேனரை வச்சு அதுக்கு வந்து பால் ஊற்றுறது, அது பால் ஊற்றியே நிறைய பேர் கீழே விழுந்து செத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி உங்களுடைய ரசிகர்கள் வந்து இப்படி வந்து ரசிக போதையில் இருந்தவங்களுக்கு தீனி போடுற மாதிரி விஜய் வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா, எப்படி வந்து வீக்கெண்டில் போய் படம் பார்ப்பாங்களோ அதே மாதிரி வாரத்தில் சனிக்கிழமை, ஏன் அப்படின்னா சனிக்கிழமை இவர் போய் அங்கே ஒரு இடத்துக்கு போனால் ஞாயிற்றுக்கிழமை வந்து நிறையா பேர் வந்து பார்ப்பாங்க, மீடியாக்கள் வந்து அது வந்து வந்து பரபரப்பாக கொண்டு போய் சேர்க்கும். இப்போ சனிக்கிழமை போகிறாரு அப்படின்னா விடுமுறை நாளாக இருக்கும், பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்க, கல்லூரியில் படிக்கக்கூடியவங்க, வீட்டில் இருக்கவங்க நம்ம விஜயை பார்க்கலாம் விஜயை பார்க்கலாம் முகத்தை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வருவாங்க. வரும்போது ஒரு மிகப்பெரிய கூட்டம் வரும். அந்த கூட்டத்தை வச்சு மாஸ் காட்டலாம். நமக்கு மீடியா இல்லாமல் சப்போர்ட்டில் இருக்குது, இப்படி வந்து மீடியா சப்போர்ட்டில் இருக்குது, நமக்கு வந்து சினிமாவில் ஒரு புகழ் வெளிச்சம் இருக்குது, அப்போ அதை வந்து பயன்படுத்திக்கிடணும் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து முகத்தை பார்க்க வர வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நப்பாசையில் தான் என்ன செய்கிறாரு அப்படின்னா சனிக்கிழமை கூட்டத்தை வைக்கிறோம்.
மக்களை போய் சந்திக்கிறோம். மக்களை போய் சந்திக்கிறதுல மாஸ் காட்டுறோம், கெத்து காட்டுறோம். அப்படியே போய் இறங்கின உடனே சுற்றி வந்து மக்கள் வந்து அப்படியே பைத்தியக்காரங்க மாதிரி வந்து கூடணும். எப்படின்னா இவர் வந்துட்டாருன்னா அப்படியே வந்து உடனே கூட்டமாக கூடிடணும், இவர் ரெண்டு திரும்ப திரும்பிட்டாருன்னா வந்துடணும். இப்படி இவருக்குள்ளே ஒரு மனப்பான்மை இருக்குது, போதை, இவருக்குள்ளே ஒரு போதை இருக்குது, நம்ம வந்துட்டால் கூடிடணும் அப்படிங்கிற மாதிரி. இப்படி சினிமா மோகத்திலே இருக்கிறதுனால சினிமாவில் வந்து டேக் ஆக்ஷன் சொன்னால் நடிக்கிறது. இப்படி இதை தவிர்த்து விஜய்க்கு அரசியல் பற்றின அறிவு அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது. இப்போ அந்த ஒரு கூட்டத்துக்கு போகிறாரு, அன்னைக்கு வந்து மீடியா வந்து அந்த பிர பிரபலப்படுத்துது. அடுத்த நாள் பார்த்தோம்னா எல்லா செய்தித்தாள்கள்லையுமே, நான் தினத்தந்தியை முதற்கொண்டு சொல்கிறேன், எல்லா செய்தித்தாள்கள்லையுமே முதல் பக்கத்தில் நடிகர் விஜய் வந்தார், இதெல்லாம் சொன்னார் அப்படின்னு இருக்கும். ஆனால் அண்ணன் seeman அவர்கள் வந்து பேசக்கூடிய பேச்சுக்களோ, நாம் தமிழர் கட்சி நடத்தக்கூடிய போராட்டங்களோ மக்களை போய் சென்றடையதே கிடையாது. மீடியா வந்து காட்டுறதே கிடையாது. அது மாதிரி செய்தித்தாள்களில் முதல் பக்கத்தில் இது வரைக்கும் அண்ணன் seeman அவர்கள் பேசின எந்த விதமான செய்தியோ போராட்டங்களோ மண்ணுக்கும் மக்களுக்குமான பிரச்சனைகளோ கொண்டு வந்து சேர்த்தே கிடையாது. ஆனால் ஒரு கூத்தாடி விஜய் வந்து சும்மா போய் ஒரு ஒரு போய் ஒரு இடத்துல போய் நின்றுட்டு வந்துட்டோம்னா இவ்வளோ பேர் கூடிட்டாங்க, இவ்வளோலாம் பேசினா அப்படின்னு சொல்லிட்டு இது வேண்டியது. அங்கே வந்து என்ன பேசுவாருன்னா, சிஎம் சார் உங்களுக்கும் எங்களுக்கும் தான் போட்டி, விசிக்கு அதாவது டிவிகேக்கும் dmk க்கும் தான் போட்டி, இங்கே வேறு யாருமே போட்டி கிடையாது, எதாக இருந்தாலும் எங்ககிட்ட மோதுங்க அப்படி இப்படின்னு இந்த சினிமாவில் பேசுகிற மாதிரியே ஒரு சினிமாத்தனமான பஞ்ச் டைலாக் பேசிட்டு அதையே மீடியா பூரா பேச வச்சு இதுக்கு வந்து நிறையா சொம்பு தட்டுற வாங்கியிருக்காங்க அந்த தவெகவை சேர்ந்தவங்க. எங்கள் தலைவர் பார்த்தீங்களா திமுகவை எதிர்த்துட்டாரு, அப்படி எதிர்த்துட்டாரு, இப்படி எதிர்த்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக விடுவானுங்க. கொள்கையற்ற, கோட்பாடுகற்ற, ஒரு மூளையற்ற சினிமாத்தனமான கூட்டம் தான் நடிகர் விஜய் அவருடைய கூட்டம் அப்படிங்கிறது இதில் தெள்ள தெளிவாக தெரியுது.